நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பிறருக்கு எந்த விதத்திலும் தீமை செய்யாமல் இருக்க நினைப்பவனே நீதிமானாய் இருக்கிறான். மற்றவர்களையும் வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும் என்பதே நீதியாயிருக்கிறது. பிறருக்கு நாம் அன்பு கூர்ந்து உதவி செய்ய வேண்டுமே தவிர தீமை செய்யக்கூடாது. நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் முப்பத்து ஐந்தாம் வசனம் வரை. ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். ஒரு மனிதன் ஞானமுள்ளவனாய் இருந்தால், கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற மனிதன், புத்திசாலியானவன், அறிவுள்ளவன், ஞானம் உள்ளவன், இது சரி இது தவறு என்று அறிந்திருக்கிற ஒரு மனிதன் தீமைக்கு விலகுவான், தீமை செய்ய மாட்டான், தீமையை கண்டு அதனோடு சேர விரும்ப மாட்டான். ஒரு இடத்தில் பாவம் நடக்கிறது, ஒரு இடத்தில் தீமை நடக்கிறது, அல்லது தீய மனிதர்கள் அவர்கள் என்று தெரிந்தால் அவர்களை விட்டு விலகி வந்து விடுவான். அப்படிப்பட்ட மனிதனே ஞானவானாய் இருக்கிறான். ஏனென்றால் ஞானம் உள்ளவனுக்கு தெரியும், இந்த தீமை செய்தால் அவர்களோடு சேர்ந்து நாம் பாவம் செய்தால் என்ன கெடுதல் நமக்கு வரும், அதே துன்பத்தை நாமும் அடைய வேண்டும். நாம் பிறருக்கு தீமை செய்தால் அதே தீமை நமக்கு வரும், அந்த துன்பத்தை நாமும் அடைய வேண்டும் என்ற நியாய தீர்ப்பை, நீதியை அறிந்த மனிதனாய் இருக்கிறான். அவனே ஞானமுள்ளவன். அப்படிப்பட்டவன் அதற்கு பயந்து, நாம் இந்த தவறை செய்தால், நாம் பிறருக்கு இந்த தீமை செய்தால் அதற்குரிய தண்டனையாக அதே தீமையை நாம் அனுபவிக்க வேண்டி வரும், அதனால் எனக்கு இது வேண்டாம் என்று பயந்து, கர்த்தருக்கு பயந்து தீமை செய்யாமல் இருப்பான். அப்படிப்பட்டவனே ஞானவானாய் இருக்கிறான். ஒழுக்கமாய் கற்புநெறி தவறாத வாழ்க்கை வாழ்கிறவனாகவும், பிறருக்கு தீமை செய்யாதவனாகவும், பிறருடைய பொருள் மேல் ஆசைப்படாதவனாகவும் இருப்பான். பிறருக்கு எந்த விதத்திலும் தீமை செய்யாமல் இருக்க நினைப்பவனே நீதிமானாய் இருக்கிறான். மற்றவர்களையும் வாழ வைத்து நாமும் வாழ வேண்டும் என்பதே நீதியாயிருக்கிறது. பிறருக்கு நாம் அன்பு கூர்ந்து உதவி செய்ய வேண்டுமே தவிர தீமை செய்யக்கூடாது. மதியீனனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாய் இருக்கிறான். முட்டாள் என்ன செய்வான் என்றால் தீமை செய்வதற்கு துணிந்து போவான், தீமை செய்வதற்கு பயப்பட மாட்டான், கொஞ்சம் கூட யோசனை இருக்காது. ஏனென்றால் அவன் முட்டாள், அவனுக்குள் அறிவில்லை. அறிவில்லாதவன் துணிந்து போய் தவறு செய்வான், பாவம் செய்வான். அவன் தீமை செய்வதற்கு பயப்படவே மாட்டான். இதை நாம் செய்தால் நமக்கு தண்டனை வரும் என்றும் அறிவு அவனுக்கு இருக்காது. அவனே முட்டாளா இருக்கிறான். அவன் தீமை பிறருக்கு செய்து தனக்கு தானே தீமையை வரவழைத்துக் கொள்கிறான். பிறரையும் அழித்து தன்னையும் அழித்துக் கொள்கிறவனே துன்மார்க்கன், துர்சிந்தனைக்காரன், கெட்ட எண்ணம் உள்ளவன்.
பேதையர் புத்தியீனத்தை சுதந்தரிக்கிறார்கள். பேதையர் என்றால் அறிவில்லாதவர்கள். அறிவில்லாதவர்கள் முட்டாள்தனத்தை சம்பாதிப்பார்களாம். கொஞ்சமும் அறிவில்லாதவர்கள் இனியும் போய் முட்டாள்தனத்தையே சம்பாதிப்பார்கள். அப்படி என்றால் ஒரு மனிதன் கொஞ்சம் புத்திசாலியா இருந்தால் அவன் ஞானம் எங்கே இருக்கிறது என்று தேடி தன் அறிவை வளர்த்து கொள்வான். ஒரு முட்செடி சிறியதாய் இருக்கிறது என்றால் அது வளர்ந்து பெரிதானாலும் அது முள்ளாய்தான் இருக்கும். ஒரு நல்ல கனி தரும் மரம் சிறிய மரமாய் இருக்கும் பொழுது, சிறிய செடியாய் இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறதோ, நற்குணங்கள் அதனிடத்தில் இருக்கிறதோ, அதே போலதான் பெரிதானாலும் அதனிடத்தில் நற்குணங்கள் இருக்கும், அந்த வாசனை இருக்கும். அது போல பேதையர் முட்டாள்கள் மதியீனத்தை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். அறிவில்லாத தன்மையாய் தங்கள் முட்டாள்தனத்தில் வளர்ந்து கொண்டே போவார்கள். கொஞ்சம் முட்டாளாய் இருப்பார்கள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக, இன்னும் கொஞ்சம் அதிகமாக, இப்படியாக அவர்கள் முட்டாள்தனத்தில் வளர்ந்து கொண்டே போவார்கள். விவேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுவார்கள். கொஞ்சம் விவேகம் இருந்தாலும் அவர்கள் மேலும் மேலும் தங்கள் அறிவை வளர்த்து கொண்டு பாராட்டப்படுவார்கள். பலரும் புகழும்படியாக அவர்கள் மாறுவார்கள். புகழ்ச்சிக்குரியவர்களாக அவர்கள் வாழ்க்கை இருக்கும். தீயவர்கள் நல்லவர்களுக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமான்களின் வாசற்படிகளிலும் குனிவதுண்டு. அதாவது தீயவர்கள் கெட்ட எண்ணம் பிடித்து பிறருக்கு கெடுதல் செய்தே பழகியவர்கள் நல்லவர்களுக்கு முன்பாக தலைகுனிந்து நிற்பார்களாம். அவர்கள் உதவியை எதிர்பார்த்து தலைகுனிந்து நிற்பார்கள். அதே போல துன்மார்க்கர் பாவம் செய்கிறவர்கள், தீயவர்கள் நல்லோர்களுக்கு முன்பாக குனிந்து நிற்பார்கள். அதே போல துன்மார்க்கர் அவர்களும் கெட்டவர்கள் தான். கெட்டவர்கள் நல்லவர்கள் நீதிமான்களுடைய வாசற்படியில் குனிந்து நிற்பார்கள், தலை குனிவார்கள். அப்படி என்றால் தீயவர்கள் ஒரு நாள் நல்லவர்களுக்கு முன்பாக தலைகுனிய நிலை ஏற்படும். நல்லவர்களின் உதவியை எதிர்பார்க்கும் காலம் வரும். தீயவர்கள் உதவி தேடி நல்லவர்கள் முன்பாக வந்து நிற்பார்கள். அவர்களை திமிராய், அகம்பாவமாய், கர்வமாய் வாழ்ந்தவர்கள் கடைசியில் அந்த நல்லோர்களுக்கு முன்பாக எனக்கு உதவி செய்கள் என்று தாழ்த்தப்பட்டு வந்து நிற்பார்கள். தாழ்ந்த நிலைக்கு செல்வார்கள் துன்மார்க்கர் என்று பொருள். நீதிமான்கள் உயர்த்தப்படுவார்கள். தரித்திரன் தனக்கு அடுத்தவர்களாலும் வெறுக்கப்படுவான். ஒரு மனிதன் பணம் இல்லாமல் மிகவும் தரித்திர நிலையில் இருந்தால் தன் பக்கத்தில் இருக்கிறவர்கள் கூட, அந்த மனிதனுடைய பக்கத்தில் இருக்கிறவர்கள் கூட அவனை வெறுப்பார்கள். அவன் அந்த வீட்டில் இருப்பவர்கள் அல்லது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் கூட வெறுப்பார்கள். இவனிடத்தில் ஒன்றும் இல்லை என்று மிகவும் வெறுப்பார்கள். ஐஸ்வர்யவானாய் இருந்தால், ஒரு மனிதன் பணக்காரனாய் இருக்கும் பொழுது, பணத்தில் செழிப்பாய் இருக்கும் பொழுது அநேக நண்பர்கள் உருவாவார்கள். அவர்களிடத்தில் இருக்கிற பணம் செல்வாக்கிற்காக, அதை அனுபவிப்பதற்காக பலர் கூடிக்கொள்வார்கள். இது மனிதனுடைய நிலையாய் இருக்கிறது.
மனிதர்கள் ஏழ்மையில் இருக்கும் பொழுது யாரும் அதிகமான ஜனங்கள் வந்து பார்க்க மாட்டார்கள், வரமாட்டார்கள், அவர்களோடு நட்புறவோடு சேர்ந்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஒருவன் பணக்காரன் ஆகிவிட்டால், பணம் வந்துவிட்டால் பலரும் கூடிக்கொள்வார்கள். இது மனித இயல்பாய் இருக்கிறது. இது முற்றிலும் தவறு. பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். ஏன் என்றால் பிறரை அவமதிப்பது, அடுத்தவர்களை மரியாதை குறைவாய் பேசுபவர்கள் பாவம் செய்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஏன் என்றால் இதில் ஒரு ஆழமான சத்தியம் இருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் மிக தவறாய் நடக்கிறான் என்றாலும் அவனை நாம் அவமதிக்க கூடாது, அவமரியாதையாய் பேசக்கூடாது, திட்டக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தில் யாரும் அப்படி திட்டியதில்லை பரிசுத்தவான்கள். அது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. பிறரை அவமதிப்பது, அது யாராய் இருக்கலாம், எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் நாம் அவமதிக்க கூடாது. சரியில்லாதவர்கள் என்றால் விலகி வந்து விடலாம். ஆனால் அவர்களுக்கு கேவலமாக மரியாதை குறைவாக பேசக்கூடாது. ஏன் அப்படி என்றால் எல்லா மனிதனும் கர்த்தருடைய சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறான். கர்த்தருடைய சாயல் அவனுக்குள் இருக்கிறது. அதனால் நாம் யாரையும் அவமதிக்க கூடாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை விரும்பவில்லை. பிறரை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் பிறரை கேவலமாக பேசினால் அது தீயவர்களாய் இருந்தாலும் பேசக்கூடாது. அப்படிப்பட்டவர்களையும் நாம் பேசக்கூடாது. அப்படி பேசினால் நாம் பாவியாகி விடுவோம், நமக்கு தண்டனை வரும். தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியம் அடைவான். ஒரு மனிதன் தரித்திரனாய் இருக்கிறான் என்றால் அவன் செய்த பாவமே அந்த நிலையில் அவனை கொண்டு போய் விடுகிறது. ஒரு மனிதன் அல்லது அவனுடைய முன்னோர்கள் பாவம் செய்ததினால் ஒரு மனிதன் தரித்திரனாய் இருப்பான், அந்த நிலை வந்திருக்கும். ஆனாலும் அவர்களை நாம் குற்றப்படுத்தக்கூடாது, அவமரியாதையை பேசக்கூடாது. தரித்திரத்தில் ஒருவர் இருக்கிறார் என்றால் நாம் அவர்களுக்கு அவர்களுக்கு இரக்கப்பட்டு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்வதை தான் கர்த்தர் விரும்புகிறார். நாம் உடனே நம்மை உயர்த்தி கொண்டு அவர்களை தாழ்வாக பார்க்க கூடாது. அவர்களுக்கு இரக்கப்பட்டு நம்மாலான உதவியை அவர்களுக்கு செய்ய வேண்டும். தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவா? தீமையையே எப்பொழுதும் யோசித்துக் கொண்டிருந்தால் நாம் தவறுவதற்கு வாய்ப்பாகிவிடும். அதாவது எப்பொழுதும் பாவமான காரியங்கள், பாவமான மனிதர்கள், பாவம் செய்கிற ஒரு மனிதன் இருக்கிறான் நம் அருகில், நம் பக்கத்தில், அப்படி நம்முடைய நம் கண் காணும் இடங்களில் ஒரு பாவி இருக்கிறான், அவன் பாவம் செய்து கொண்டே இருக்கிறான் என்றால் அவனை பற்றியே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க கூடாது, அவனை பற்றியே நினைத்து கொண்டிருக்க கூடாது. பாவத்தையே நினைத்து கொண்டிருந்தால் பாவம் செய்வதற்கு அதிக வாய்ப்புண்டு. அதனால் அதை செய்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட தீய எண்ணங்களை விட்டு விலகி பரிசுத்தமான நினைவுகளை நாம் கொள்ள வேண்டும். தீய எண்ணங்கள் வந்தாலும் உதறி தள்ளிவிட்டு நாம் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துதலிலும் மனதை செலுத்த வேண்டும். தீயவர்களையோ தீய எண்ணங்களையோ நினைத்து கொண்டிருக்க கூடாது. எப்பொழுதும் நன்மையை யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். நன்மையை யோசித்துக் கொண்டிருந்தால் கிருபையும் சத்தியமும் நமக்கு கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இது எப்படிப்பட்ட ஒரு ஆலோசனையாய் இருக்கிறது. எப்பொழுதும் நன்மையையே யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்தையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். எதற்கு என்றால் தீமையை நினைக்க கூடாது என்றால் பரிசுத்தமானதை நாம் தீமை செய்யக்கூடாது என்றால் தீமையை நினைக்கவும் கூடாது. தீமையை நினைக்கவும் கூடாது என்றால் பரிசுத்தமானதை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கிருபையும் நன்மையும் நமக்கு கிடைக்கும். நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்றால் தீமையை ஆராய்ந்தால் முடியாது, பரிசுத்தத்தை நன்மையை ஆராய்ந்தால் முடியும். எப்பொழுதும் கர்த்தருடைய கிருபையையும் நன்மையையும் ஆராய்ந்து கொண்டிருந்தால் நாம் நல்லவர்களாக மாறுவோம். எதை நினைக்கிறோமோ அதன்படி நாம் மாறுவோம். அதனால் தீமையை நினைக்கவும் கூடாது. தீயவர்களின் வாழ்க்கை, அவர்களுடைய தவறுகள், அவர்களுடைய பிரச்சனைகள், அதையே நினைத்து கொண்டிருப்பதை விட்டுவிட வேண்டும். பரிசுத்தமானதை நினைக்க வேண்டும். இப்படிப்பட்ட நினைவுகள் நமக்கு வந்தாலும் அதை விட்டு உடனே விலகிவிட முயற்சி செய்து வந்துவிட வேண்டும். அதுவே நமக்கு நல்லது. தீமையையே யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. சரீர பிரகாரமாக நாம் வேலை செய்யும் பொழுது அதற்கு பலன் உண்டாகும். சகல பிரயாசத்தினாலும் பலன் உண்டு. எந்த முயற்சி செய்தாலும் அதற்குரிய ஒரு பலன். எந்த வேலை செய்தாலும் அந்த உழைப்பிற்கேற்ற ஒரு பலன், சிறியதோ பெரியதோ நம் உழைப்பிற்கேற்ற ஒரு பலன் கிடைக்கும். உதடுகளின் பேச்சு, பேச்சினால் என்ன கிடைக்கும்? ஒருவருக்கொருவர் வெட்டி பேச்சு பேசுவதனால் எந்த பலனும் இல்லை. நாம் எப்பொழுதும் பேசிக்கொண்டே நாம் பொழுதை கழித்து கொண்டிருந்தால் அது வறுமையை தான் கொண்டு வந்து விடும். அதிகமாய் பேசி பேசி நேரத்தை வீணடிக்க கூடாது. அந்த நேரத்தில் நாம் உழைக்கும் பொழுது, வேலை செய்யும் போது அதன் பலன் கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் அதற்குரிய பலன் கிடைக்கும். ஆனால் பேச்சினால் வறுமைதான் வரும். பேச்சு என்று சொல்லும் பொழுது தேவையற்ற பொழுதை கழிக்கும் பேச்சுகள், மணிக்கணக்காக அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், மூன்று மணி நேரம் என்று உட்கார்ந்து வெட்டி பேச்சு பேசி அரட்டை அடித்துக்கொண்டு நேரத்தை வீணாக்குவது, அதுதான் தவறு. ஞானிகளுடைய முடி அவர்களுடைய செல்வம். ஞானிகளுக்கு அவர்களுடைய பணம், பொருள் போன்ற காரியங்கள் கிரீடமாய் இருக்கும். அது கௌரவத்தை கொடுக்கக்கூடியதாய் இருக்கும். அது அவமானத்தை கொடுக்காது. ஞானிகளுடைய செல்வம் ஞானம்தான், அவர்களுடைய அறிவு. அது அவர்களுக்கு கௌரவத்தை கொடுக்கும், கிரீடமாய் இருக்கும். மூடரின் மதியினம் மூடத்தனமே. மூடர்கள், முட்டாள்களுடைய குணம் புத்தி இல்லாத மடத்தனம், மூடத்தனம் என்று சொல்வோம், முட்டாள்தனம் என்று சொல்வோம். அவர்கள் முட்டாள்தனம் அவர்களை அவமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மெய்சாட்சி சொல்லுகிறவன் உயிர்களை ரட்சிக்கிறான்.
உண்மையாய் சாட்சி சொல்லுகிறவன், உண்மையான சாட்சிகள், பொய் சொல்லாமல் உண்மையாய் சாட்சி சொல்லி வருகிற ஒரு மனிதன் உயிர்களை காப்பாற்றுகிறான். மரணத்திலிருந்து ஒரு உயிரையே காப்பாற்றி விடுவான். பொய் சாட்சிக்காரனோ, பொய் சொல்லுகிறவனோ, வஞ்சனைக்காரன், ஏமாற்றுக்காரனோ பொய்களை ஊதுவான். அவன் பொய்களை ஒரு காற்றை ஊதுவது போல ஊதி விடுவான். அவன் பொய் சொல்லிக்கொண்டே இருப்பான். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் நாம் நம்பிக்கையோடு இருக்கலாம். நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறேன், அதனால் எனக்கு எந்த தீங்கும் நேரிடாது என்று நம்பிக்கையோடு இருக்கலாம். கர்த்தர் என்னை காக்கிறவர், அவர் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று திட நம்பிக்கை நமக்கு உண்டாகும். நாம் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்தால் நம் இருதயம் தைரியமாய் இருக்கும், ஆபத்துக்கு பயப்படாது. அவனுக்கு மாத்திரமல்ல, அவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களாய் இருந்தால் நம்முடைய பிள்ளைகளும் கூட பாதுகாக்கப்படுவார்கள். நாம் மட்டும் அல்ல, நம்முடைய சந்ததியும் காப்பாற்றப்படும். கர்த்தர் நல்லவர், அவர் மிகுந்த அன்புள்ளவர், நம்மை நிச்சயம் காப்பார். நாம் பயப்படவே தேவையில்லை. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால், அவரை நம் தெய்வமாக, நம் தலைவராக, நம் ராஜாவாக ஏற்றுக்கொண்டு, அவரை நம் இருதயத்தின் நாயகராக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். தீமை நம்மை அணுகாது. விசுவாசத்துடன் தைரியமாய் இருப்போம். ஒரு துன்பமும் நமக்கு நேரிடாது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நாம் கர்த்தருக்கு பயந்து பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மரண கண்ணிகளுக்கு நாம் தப்பலாம். மரண கண்ணிகள் என்றால் மரணத்திற்கு மரணம் வரக்கூடிய ஒரு உதாரணத்திற்காக எடுத்துக்கொள்வோம். ஒரு கொள்ளை நோய் வருகிறது, இது கொரோனா கூட வந்தது. அதனுடைய பெயர் என்ன? கொள்ளை நோய். அப்படி என்றால் அந்த வியாதி வந்தால் மரித்து விடுவார்கள் என்று பொருள். ஒரு மனிதன் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் கற்புநெறி தவறாத வாழ்க்கை வாழ்ந்தால் கொரோனாவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? இது போன்ற பலவிதமான நோய்கள், கொள்ளை நோய்களாய் இருக்கலாம், பட்டயமாய் இருக்கலாம், சண்டை சச்சரவுகள், போர்கள், யுத்தங்கள் எது வந்தாலும் நாம் பயப்பட தேவையில்லை. நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறோம், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம், கர்த்தருடைய ஜனமாய் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கும். எந்த தீங்கும் நம்மை தொடாது. மரண கண்ணிகளுக்கு நாம் தப்பலாம். எந்த மரணமும் நமக்கு வந்து விடாது, நம்மை தொட முடியாது. கர்த்தர் நம்மை நிச்சயம் பாதுகாப்பார். அவருடைய செட்டைக்குள் நாம் இருக்கிறோம். நம்மை யாரும் எதுவும் செய்து விட முடியாது. சாத்தானின் கிரியைகள் தொட முடியாது. எந்த நோய் கிருமிகளும் வந்து நம்மை தாக்கிவிட முடியாது. கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் நீதியாய் வாழ்ந்தால் நமக்கு எந்த தீமையும் நேரிடாது. ஜன திரட்சி ராஜாவின் மகிமை. அப்படி என்றால் அதிகமான ஜனங்களின் ஆதரவு யாருக்கு இருக்கிறதோ அந்த ராஜாவுக்கு.
மிகப்பெரிய அது பலமாய் இருக்கிறது. ஜனங்களுடைய திரட்சி, அதிக மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ராஜாவுக்கு அது மிகப்பெரிய பலமாய் இருக்கும். ஜனங்களின் ஆதரவு குறைவாய் இருந்தால் அந்த ராஜாவுக்கு அது பலவீனத்தை கொடுக்கும். ஜன குறைவு தலைவனின் முறிவு. அதாவது அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய தேசத்தை ஆளுகை செய்கிற அதிபதிகள் இருக்கிறார்கள். அதாவது ராஜாக்கள் என்றால் மந்திரிகள், பிரதம மந்திரி, முதல் மந்திரி என்று இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எது பலமாய் எண்ணப்படுகிறது என்றால் ஜனங்களின் திரட்சி. அதிகமான ஜனங்கள், தேசத்தின் ஜனங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது அது அவர்களுக்கு பலமாய் இருக்கும். அது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். அதுவே அவர்கள் ஆட்சிக்கு பலமான ஒரு முக்கியமான காரணியா இருக்கிறது. ஆனால் ஜனங்களின் குறைவு, ஜனத்திரளின் குறைவு, மக்களின் ஆதரவு குறையும் போது அது அவர்களுடைய ஆட்சிக்கு முடிவை கொண்டு வந்துவிடும். ஜனங்களின் ஆதரவு ஒரு தலைவனுக்கு தேவை என்பதை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகமான ஜனங்களின் உதவி யாருக்கு இருக்கிறதோ, அவர்களுடைய நற்பெயர் யாருக்கு இருக்கிறதோ அவர்களே நல்லபடியாக ஆட்சி செய்ய முடியும், நிலைத்திருக்க முடியும். நீடிய சாந்த குணம் உள்ளவன் மகா புத்திமான். எந்த அளவுக்கு ஒரு மனிதன் அதிக சாந்தமாய் இருக்கிறானோ, எத்தனை காரியங்கள் வந்தாலும் சாந்தமாய் அமைதியாய் அந்த காரியத்தை நிதானித்து அறிகிறவனாய், சாந்த குணமுள்ளவனாய், நீடிய சாந்தமாய் இருக்கிற ஒரு மனிதன், அமைதியாய் பொறுமையாய் நிதானித்து செயல்படுகிற ஒரு மனிதனாய் இருந்தால் அவன் மிகப்பெரிய புத்திசாலி. புத்திசாலிகள் சாந்தமாய் நடந்து கொள்வார்கள், அமைதியாய் பொறுமையாய் நடந்து கொள்வார்கள். முற்கோபியோ புத்தியீனத்தை வெளிப்படுத்துவான். முற்கோபி என்றால் ஒரு சொல் சொன்ன உடனே கோபம் வந்துவிடும், ஒரு வார்த்தைக்கெல்லாம் கோபம் வந்துவிடும், எடுத்த உடனே கோபம் வரும். உடனுக்குடன் கோபப்படுகிறவர்களே முற்கோபி. அப்படிப்பட்ட முற்கோபியோ புத்தி ஈனத்தை விளங்க பண்ணுகிறான். அவன் தன் முட்டாள்தனத்தை தான் வாயில் விளங்க பண்ணுவான். அவனுடைய செயல்கள் முட்டாள்தனமாய் இருக்கும். நம்முடைய மனம் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவனாய் இருக்கிறது. நம் உடல் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்றால் நம் மனநிலை ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும். அன்பு நிறைந்ததாக, சந்தோஷம் நிறைந்ததாக, சமாதானம் உள்ளதாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மனம் இருக்குமானால் அது உடலை பலப்படுத்தும், உடலுக்கு ஜீவனாய் இருக்கும். சொஸ்த மனம், ஆரோக்கியமான மனநிலை, சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பிய மனநிலை சரீரத்தை குணமாக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். பொறாமையோ எலும்புருக்கி. பொறாமைப்படுகிறவன் எலும்புருக்கியாய் இருக்கிறான்.
பொறாமைப்படுகிறவன் எலும்புருக்கியாயிருக்கிறான். இது எப்படி என்றால், பொறாமை குணம், அடுத்தவர் மேல் பொறாமைப்படும் குணம் உடையவர்களுக்கு டிபி நோய் வரும் என்று சொல்வார்கள். எலும்புருக்கி என்பது அப்படியே குறிக்கிறது. எலும்புருக்கி என்றால் டிபி, டியூபர்குலோசிஸ் என்று சொல்வார்கள். அதனால் பொறாமைப்படக்கூடாது. ஒவ்வொரு தீய குணங்களும் ஒவ்வொரு விதமான நோயை கொண்டு வரும். அதிக சோம்பேறித்தனம், உடல் உழைப்பு இல்லாமல் இருப்பது சர்க்கரை வியாதியை கொண்டு வரும். சிறு வயதிலிருந்து சோம்பலாக இருப்பவர்களுக்கு சர்க்கரை வியாதி வரும். சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டு இப்பொழுதும் தனக்கு தேவையான பொருளை கூட எழுந்து எடுக்காமல் அடுத்தவர்களிடத்தில் சொல்வது போன்ற காரியங்களை செய்து கொண்டு சுறுசுறுப்பில்லாமல் இருப்பவர்களுக்கு சர்க்கரை வியாதி வரும். அதிகமாய் கோபப்படுகிறவர்களுக்கு பிளட் பிரஷர், இருதய நோய் போன்றவை வரும். அதனால் இப்படி அடுத்தவர் மேல் பொறாமைப்படுகிறவர்களுக்கு இப்படிப்பட்ட டிபி போன்ற நோய்கள் வரும். அதனால் ஒவ்வொரு வித கெட்ட குணங்களுக்கும் பின்னாக ஒரு வித நோய்கள் இருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் இந்த கெட்ட குணங்களை விட்டு விடுங்கள், இவைகள் இருந்தால் உங்களுக்கு நோய் வரும் என்று தடுத்து நிறுத்துகிறார். அதனால் வேதத்தை வாசித்து கெட்ட குணங்களை நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டால் நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் நம் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே நற்குணங்களை சொல்லிக் கொடுத்து கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் கனிகளை கற்றுக்கொள்ளும்படியும் மாம்சத்தின் கிரியைகளை விட்டுவிடும்படியும் நாம் போதித்தால் அவர்கள் நல்ல பிள்ளைகளாக வளர்ந்து இப்படிப்பட்ட நோய்களுக்கு பாதுகாத்துக் கொள்வார்கள் தங்களை. நாமும் பாதுகாப்பாய் இருக்கலாம். இப்படிப்பட்ட தீய குணங்களை விட்டுவிட வேண்டும். அடுத்தவர்கள் மேல் பொறாமைப்பட்டால், அதிகமாய் பொறாமைப்படுகிறவர்களுக்கு இந்த டிபி நோய் வரும். அதனால் பொறாமைப்படுவதை விட்டுவிடுவோம், மனம் திரும்புவோம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருடைய வழிகள் நம்மை ஆரோக்கியமாக சமாதானமாக வைக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள் நம் நோயை குணப்படுத்தும், நோய் வராமல் தடுக்கும் அருமருந்தாகவும் இருக்கிறது. நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு வேக்சினாகவும் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் வேக்சின் தான். அதை நாம் கற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நோய் நொடிகள் வராது. தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவரை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். ஒரு மனிதன் பணம் இல்லாமல் மிகுந்த ஏழையாய் தரித்திரத்தில் இருக்கிறான் என்றால் அந்த மனிதனை போய் இன்னும் அதிகமாய் துன்பப்படுத்துவது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கர்த்தரை நிந்திக்கிறார்கள், கர்த்தரை தவறாக பேசுகிறார்கள், கர்த்தருக்கு கோபம் மூட்டுகிறார்கள் என்று பொருள். அப்படி செய்யக்கூடாது. ஒருத்தர் தரித்திரத்தில் இருந்தால் நாம் உடனே தயவு செய்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். தயவு என்றால் உதவி. நாம் அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் கஷ்டத்தை தீர்க்க நம்மாலான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். நிச்சயம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். தரித்திரர்களுக்கு உதவி செய்தல் என்பது கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தர் நம்மேல் அன்பு கூறுவார். நாம் இரக்கப்பட வேண்டும், பிறருக்கு தயை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நமக்கு தயை செய்வார்.
துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரி கொல்லப்படுவான். துன்மார்க்கன் அவன் செய்யும் தீமையிலேயே அவன் அழிந்து போவான். துன்மார்க்கன் எப்பொழுதும் பொய் பேசி, ஒரு மனிதன் இருக்கிறான், எப்பொழுதும் பொய் பேசி பிறருக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருந்தால் அவனுக்கும் அதே நிலை வரும். வேறு யாராவது ஒருவன் பொய் பேசி அதே போல அவனும் தண்டிக்கப்படுவான். பிறர்க்கு அவன் செய்த துன்பம் அவன் அதை அனுபவிக்க நேரிடும். சிலர் புறங்கூறிக்கொண்டே இருப்பார்கள். மற்றவரை பற்றி நம்மை பற்றி புறங்கூறிக்கொண்டே நமக்கு துன்பம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன முடிவு வரும் என்றால், அவர்களுக்கு அதே போல அவர்களை பற்றி வேறொருவர் புறங்கூறி அதனால் அவர்களுக்கு தண்டனை வரும். இப்படிதான் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். இது கர்த்தருடைய கோபத்தை தூண்டும் செயல். அப்படி செய்யக்கூடாது. நீதிமானோ தன் மரணத்தில் நம்பிக்கை உள்ளவன். நான் மரணம் அடைந்தால் கர்த்தரிடத்தில் போய் சேர்வேன் என்ற நம்பிக்கை நீதிமானுக்கு இருக்கும். கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது மற்றவர்கள் அல்ல, நம் இருதயமே நமக்கு சொல்லும், நாம் நிச்சயம் பரலோகம் செல்வோம், நாம் கர்த்தரிடத்தில் செல்வோம் என்று நம் மனமே நமக்கு சொல்லும். அடுத்தவர்களிடத்தில் கேட்டெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. மற்றவர்கள் சொல்வதை நம்பவும் தேவையில்லை. நமக்கு நாமே புரிந்து கொள்ள முடியும். நாம் முதலில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க தொடங்குவோம். அப்படி நடந்து வாழ்ந்து வரும் பொழுது நம் மனமே ஒரு நாள் சொல்லும், நாம் நிச்சயம் பரலோகம் செல்வோம் என்று. புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும். புத்தி உள்ளவர்களிடத்தில் தான் ஞானம் தங்கும். கொஞ்சம் புத்தி இருக்கிறவர்கள் அதிகமாய் ஞானத்தை பெறும் பொழுது அதை தங்கி இருக்கும். அதை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். புத்திசாலிகள் ஞானத்தை பாதுகாத்துக் கொள்வார்கள். எல்லோரிடத்திலும் உளறிவிட மாட்டார்கள், எல்லோரிடத்திலும் சொல்லிவிட மாட்டார்கள். பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார்கள். அவர்களே புத்திசாலிகள். மதியீனரிடத்திலோ உள்ளது வெளிப்படும். முட்டாள்கள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விடுவார்கள். புத்திசாலிகள் தங்கள் ஞானத்தை மறைத்து வைப்பார்கள். மூடரோ எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விடுவார்கள். நீதி ஜனத்தை உயர்த்தும். ஒரு தேசம் நீதியின் பாதையில் நடக்கிறது என்றால் தேசத்தில் நீதிமான்களாய் எல்லோரும் வாழ்கிறார்கள், நீதி விளங்குகிறது, நீதி செழித்திருக்கிறது என்றால் அந்த தேசம் செழித்திருக்கும். நீதி புகழ்ச்சியை உண்டாக்கும். அதே போல பாவமோ எந்த இனத்துக்கும் இகழ்ச்சி, ஜனங்களுக்கு இகழ்ச்சியை கொண்டு வரும். பாவம் செய்யும் பழக்கம் இருக்கிற ஜனங்களுக்கு இகழ்ச்சி தான் வரும், அவமானமும் கேவலமும் வரும். ஆனால் நீதிமான்களாய் நடக்கிறவர்கள், பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களுக்கு புகழ்ச்சி உண்டாயிருக்கும். நீதி ஜனங்களை உயர்த்தும். நீதியின் பாதையில் வாழும் ஜனங்கள் உயர்த்தப்படுவார்கள். கர்த்தரால் உயர்த்தப்பட்டு பாதுகாக்கப்படுவார்கள். ராஜாவின் தயை விவேகமுள்ள வேலைக்காரனிடத்தில் இருக்கும். ஒரு ராஜா இருக்கிறான் என்றால் அவனு அவனுடைய உதவி யாருக்கு கிடைக்கும்? விவேகமுள்ள ஒரு வேலைக்காரனுக்கு கிடைக்கும். ஒரு ராஜா தன்னிடத்தில் வேலை செய்கிற ஒரு விவேகியான மனிதனுக்கு உதவி செய்வான். ஆனால் அதே சமயத்தில் அவனுடைய கோபமோ லட்சையை உண்டாக்கும்.
ராஜாவினுடைய கோபம் அவமானத்தை உண்டாக்கும். ஒருவன் முட்டாள்தனமாக நடந்து ராஜாவின் கோபத்தை பெற்றுக்கொண்டால் அவன் அவமானத்தை பெறுவான், ராஜாவினிடத்தில் தண்டனை பெறுவான். அதனால் நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படுகிறவர்களாய், புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் உள்ளவர்களாய் நடந்து கொள்வோம். வாழ்க்கை ஒரு முறைதான். அதை பரிசுத்தமாய் வாழ்ந்து நற்காரியங்களை, நன்மையான ஈவுகளை பரலோகத்தில் பெற்றுக்கொள்வோம். இவ்வுலக வாழ்க்கையிலும் பெற்றுக்கொள்வோம். அதற்கு நல் வழிகளை கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.